இவர்களுடைய மிகப்பெரிய பலமே செவ்வாய் தான். செவ்வாய் 2 குடைவனாகவும் 9 குடைவனாகவும் இருக்கிறார். இந்த செவ்வாய் திசையில இவர்கள் அடையிற சந்தோஷத்தை போல இந்த உலகில் எவரும் அடைஞ்சதில்லை. காரணம், யாரெல்லாம் செவ்வாயை கை கொண்டிருக்கிறார்களோ, யாரு துலா லக்னத்துக்காரங்களுக்கு இது பொருந்துங்க. ஏன்னா அவங்களுக்கு 2 குடைவன் செவ்வாய். மீன லக்னத்துக்காரங்களுக்கு 2 குடைவன் மேஷம். அந்த மாதிரி துலா லக்னத்துக்காரங்களுக்கும் 2 குடைவன். அப்போ இந்த 2 குடைவன் வந்து செவ்வாயாக இருந்தால், செவ்வாய் தகிட தகிட தைதாதாதா அந்த அந்த ஒரு சீன் வரும் பாருங்க காஷ்மீரால, அந்த மாதிரி ராஜ்நாயக் மாதிரி தான் அந்த செவ்வாலாம். அந்த செவ்வாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரை எடுத்து அடிக்கக்கூடிய ஒரு பலம் பொருந்தியவர் இந்த செவ்வாய். எத்தனை வறுமை, வா கமான் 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 எல்லாம் லைனாக நில்லு, வரிசை நில்லு, உனக்கு எவ்வளோ தரணும் தான் டிக்கெட், வரிசையாக போ, ஒல்லா ஓடிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்டில் கடனெல்லாம் அடைச்சிருவார். இந்த 2 9 கூடைய இந்த செவ்வாவோட திசை இருக்குது பார்த்தீங்களா, இந்த செவ்வாய் திசை இவர்களுக்கு பொன்னை பொருளை புகழை அள்ளி தருகின்ற ஒரு திசை.